ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை மாதம் இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுது. அந்த காலத்தில் விவசாயத்துக்கு மாடுகள் பெரிதும் உறுதுணையாக இருந்துச்சு. காளை மாடு நிலத்தை உழுறதுக்கும், ஏற்றம் இறைச்சி நீர் பாய்ச்சறதுக்கும், அறுவடை செய்த கதிர்களை களத்தில் போட்டு நாலஞ்சு மாடுகளை ஒன்றா பிணைத்து நெற்கதிர் மேலே நடக்க விடுவாங்க. வைக்கோல் தனியாக நெல் தனியாக உதிர்ந்துடும். அந்த நெல்லை மூட்டை கட்டி வண்டியில் வச்சு வீட்டுக்கு கொண்டுகிட்டு போகிறதுக்கும் அந்த வண்டி மாடு தான் இழுத்துட்டு போகும். பசு மாடுகள் நமக்கு பால், தயிர், மோர், வெண்ணெய்ன்னு நெய் எல்லாம் நமக்கு சத்தான உணவை தருது. பதிலுக்கு நம்ம அதுக்கு என்ன தரோம் அப்படின்னா, நெல்லை எடுத்துக்கிட்டு வைக்கோலை தரோம், அரிசியை எடுத்துக்கிட்டு உமியை தரோம், அரிசி கழுவுன தண்ணியை கொடுக்குறோம், சாதம் வடித்து அந்த வடி நீரை தரோம். எல்லாத்துக்கும் மேலே இலைய போட்டு அறுசுவை உணவை சாப்பிட்டுட்டு அந்த எச்சில் இலையை மாடுகளுக்கு கொடுக்குறோம். நாம் நமக்கு தேவையில்லாத கழிவுகளை மட்டும் மாட்டுக்கு கொடுக்குறோம். ஆனால் அதை சாப்பிட்டுட்டு நமக்கு சத்தான உணவை அது நமக்கு கொடுக்குது. அதற்கு நன்றி சொல்லும் வகையில் தான் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுது. மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் சுத்தம் செஞ்சு செம்மண் சுண்ணாம்பால் வர்ணம் பூசுவாங்க. மாடுகளில் கொம்பு சீவி அதில் வர்ணம் பூசி மாடுகளை கழுவி குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமம் வச்சு சலங்கை கட்டி மூக்கணாங்கயிறு மாற்றுவாங்க. அவற்றிற்கு மாலை போட்டு அலங்காரம் செய்வார்கள். இலை போட்டு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாம் வச்சு வெத்தலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம், கரும்பு, மஞ்சள் கொத்து எல்லாம் வச்சு மாடுகளை அதுக்கு முன்னாடி நிறுத்தி மாட்டுக்கு சூடங்காட்டி பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல் அப்படின்னு அனைவரும் உற்சாகமாக கூறுவாங்க. பின்பு அந்த பொங்கலை முதல்ல மாட்டுக்கு ஊட்டி விடுவாங்க. இதுவே மாட்டு பொங்கல் கொண்டாடும் முறை. மாடு இல்லாதவங்க வழிபடுறது எப்படி அப்படின்னா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம் முன்னோர்கள் தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி அவர்களுக்கு முன்னோர்கள் என்று பரம்பரையில் வந்தவங்க என்றும் மறைந்த நம் முன்னோர்கள் அனைவரையும் நினைச்சு வணங்குற நாள் தான் இந்த மாட்டுப் பொங்கல் திருநாள். என்ன செய்யணும் அப்படின்னா, சிலர் சைவ உணவு சமைப்பாங்க, சிலர் அசைவ உணவு சமைப்பாங்க. சைவம் செய்கிறவங்க நம் முன்னோர்களுக்கு பிடித்த உணவு வகைகளை நிறைய செஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று தலைமுறையில் நமக்கு தெரியும். அவங்களுக்கு பிடித்த உணவுகளை தயார் செய்து பூஜை அறையில் மூணு இலை போட்டு சமைச்ச எல்லாத்தையும் வச்சு புதிதாக வாங்கிய புடவை, வேட்டி, துண்டுகளை வச்சு முன்னோர்களை நினச்சி நீர் விளாவிட்டு இறைவனிடம், இறைவா, எங்கள் முன்னோர்கள் எத்தனையோ காலம் காலமாக இந்த தலைமுறை தழைத்து வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள். அவர்கள் இன்னொரு பிறவி எடுத்திருந்தாலும் பிறவி இல்லா பெருநிலை பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு உண்டான நலனை நீ வழங்க வேண்டும். எங்களை இந்த அளவிற்கு வைத்திருக்கும் எங்கள் முன்னோர்களுக்கு எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு தூப தீப ஆராதனை காட்டி அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள பெரியவங்க அந்த புடவை வேட்டியை கட்டிக்கணும். காக்காய், நாய், பசு போன்றவற்றுக்கு உணவு வச்சுட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம சாப்பிடணும். அசைவம் சமைக்கிறவங்களா இருந்தால் முன்னோர்களுக்கு பிடித்த அசைவ உணவை சமைச்சு அதை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. நடு வீட்டில் இலை போட்டு சமைத்த எல்லாத்தையும் வச்சு மேலே சொன்னவாறு முன்னோர்களை வழிபட்டு தூப தீப ஆராதனை காட்டி மேலே சொன்ன அனைத்தையும் செய்யணும். இந்த நாளில் கோபூஜை செய்வது மிகவும் சிறப்பு. பசுவிற்கு உணவு கொடுக்கணும். அருகில் உள்ள சிவன் கோயிலுக்குள்ள உள்ள நந்திக்கு நந்தியை வணங்கலாம். திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில் இறைவனுக்கு ஒரு பச்சிலை சாத்தி வழிபட்டாலே அவர் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார் என்று கூறியுள்ளார். அதற்கு சமமாக சொல்லியுள்ளார், பசுவிற்கு ஒரு வாயுரை கொடுப்பது என்று கூறியுள்ளார். மாடுகளுக்கு உணவளித்து முன்னோர்களை வழிபட்டு வாழ்வில் எல்லா நலனும் பெறுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.